அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ராமாயி. எனக்கு தற்போது 26 வயதாகிறது. நான் சேலம் மாவட்டம் ஏற்காடு டவுன் பகுதியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கீரைக்காடு புத்தூர் மோட்டுக்காடு கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சிவகுமார். அவருக்கு 36 வயதாகிறது. எனக்கு தற்போது 2 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். என் கணவன் ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டுக்கு தேவையான காய்கறி மற்றும் மளிகை பொருட்களை சேலத்திற்கு சென்று வாங்கி வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். அப்படி போகும்போதுதான் என் கணவனுக்கு ஏற்காடு மருதையங்காடு கிராமத்தை சேர்ந்த சந்தோஷ் வயது 21 என்ற லாரி டிரைவருடன் பழக்கமும் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது அவர்களுக்குள் நட்பாக மாறியது. அந்த நட்பின் அடிப்படையில் என் கணவன் சந்தோஷை என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி அழைத்து வந்தார். லாரி டிரைவரான சந்தோஷ் என்னுடைய வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் குழந்தைகளுக்கு நொறுக்கு தீனி பழங்களை எல்லாம் வாங்கி வந்து கொடுப்பார். இப்படியே அவர் அடிக்கடி வந்து சென்றதால் என் குடும்பத்துடன் நெருக்கமும் ஆனார். ஆரம்பத்தில் என்னுடன் நட்பாக பழகினார். ஆனால் பின்னர் இதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களில் நானும் தினேஷும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். தினேஷுக்கு 21 வயதுதான் ஆகிறது. என்னை விட 5 வயது சிறியவன். இருந்தாலும் எங்களுக்குள் தகாத உறவு ஏற்பட்டு நாங்கள் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்தோம். என் கணவன் சிவகுமார் வீட்டில் இல்லாத சமயங்களில் கூட தினேஷ் அடிக்கடி வந்து செல்வது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. ஒரு சிலர் அரசல் புரசலாக இந்த விவகாரத்தை என் கணவனான சிவகுமாரிடம் தெரிவித்தார்கள். ஆனால் என் கணவனோ என் மீது இருந்த நம்பிக்கையின் காரணமாக அதை அவர் நம்பவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய நடத்தையில் அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் என்னை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்படிதான் எனக்கும் தினேஷுக்கும் உள்ள கள்ளத்தொடர்பு என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. இதனால் அவர் அதிர்ச்சியும் அடைந்தார். என்னுடன் தகராறிலும் ஈடுபட்டார். மேலும் என்னுடைய வீட்டுக்கு இனி நீ வரக்கூடாது என தினேஷையும் அவர் எச்சரித்திருந்தார். என் கணவன் என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறை ஏற்படுத்தி கொண்டும் இருந்தார். ஆனால் நான் அதனை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. எனக்கு என்னதான் என்னுடைய தகாத உறவு என் கணவனுக்கு தெரிந்து என்னுடன் சண்டை போட்டாலும் கூட என்னால் தினேஷை பார்க்காமலும் அவனுடன் உல்லாசம் இருக்க முடியாமலும் என்னால் இருக்க முடியவில்லை. அதனால் என் கணவனுக்கு தெரியாமலேயே அவர் வேலைக்கு சென்ற பிறகு ரகசியமாக தினேஷை அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருப்பதை நான் தொடர்ந்து வந்தேன். இது ஒரு நாள் என் கணவனுக்கு யாரோ மெசேஜ் அனுப்ப என் கணவன் என்னையும் அவனையும் கையும் களவுமாக பிடிக்க வேண்டுமென வீட்டுக்கு வந்தார். அந்த சமயத்தில் நானும் தினேஷும் வீட்டில் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தோம். இதனை நேரில் பார்த்த என் கணவன் கோபத்தின் உச்சிக்கே சென்றார். தினேஷை அடித்து உதைத்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு கம்பத்தில் கட்டி வைத்து அவரை அடிக்கவும் செய்தார். இதனால் ஊர் மக்கள் எல்லோரும் அங்கு திரண்டு விட்டனர். ஏன்பா இந்த பையனை போட்டு அடிக்கிற என எல்லோரும் கேட்க, இவன் என் மனைவி, இவனுக்கும் என் மனைவிக்கும் தகாத உறவு இருக்கிறது. என் மனைவியும் இவனும் தனிமையில் இருந்ததை நான் பார்த்துவிட்டேன். அதனால் தான் இவனை நான் கோபம் தீர அடிக்கிறேன் என ஊர் அனைவரும் முன்னாடியும் அவன் சொல்லி தினேஷை அடித்து கொண்டிருந்தான். இதனால் ஊர் பெரியவர் எல்லோரும் அதனை தடுத்து நிறுத்தி, நீ அடித்தே அவன் செத்து விடுவான் போலப்பா, விடுப்பா விடுப்பா என்று அடிப்பதை நிறுத்தி சமாதானம் பேசி அவனை அங்கிருந்து அனுப்பியும் வைத்தார்கள். மேலும் இது தொடர்பாக காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு நானும் காவல் நிலையத்துக்கு சென்று, இனி நான் தினேஷுடன் பழக மாட்டேன், அவனுடன் தனிமையில் இருக்க மாட்டேன் என்று நான் வாக்குறுதி அளித்துவிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். இப்படி என் கணவன் ஊருக்கே தெரியும்படி இப்படி என்னுடைய தகாத உறவு விவகாரத்தை ஊருக்கே தெரியப்படுத்தி விட்டாரே, என்னை அசிங்கப்படுத்தி விட்டாரே, அது மட்டுமல்ல கட்டி வைத்து என் கள்ளக்காதனை அடித்து அடித்து விட்டாரே என என் கணவன் மீது எனக்கு கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டது. இதனால் என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த என் கணவனை கொலை செய்ய வேண்டுமென நான் முடிவு செய்தேன். இது தொடர்பாக என் காதலான தினேஷிடமும் நான் பேசினேன். ஏற்கனவே அவன் என் கணவன் மீது கடுமையான கோபத்தில் இருந்தான். ஊர் முன்னாடி தன்னை கட்டி வைத்து அடித்ததால் என் கணவனை கொலை செய்ய அவனும் உடனடியாக அதற்கு ஒப்பும் கொண்டான். அதன் பிறகுதான் நானும் அவனும் என் கணவனை எப்படி கொலை செய்யலாம், கொலை செய்தால் நாம் மாட்டிவிடக்கூடாது என நாங்கள் திட்டம் தீட்டினோம். அப்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. என் கணவன் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை இரவு வீட்டுக்கு தேவையான காய்கறி மற்றும் மளிகை பொருட்களை எல்லாம் சேலத்துக்கு சென்றுதான் வாங்கி வருவார். இதை அவர் வாரம் வாரம் தவறாமல் செய்து வந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று ஏற்காட்டில் நல்ல மழையும் பெய்தது. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு நான் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நான் விரும்பினேன். உடனடியாக இது குறித்து என் காதலனான தினேஷுக்கு நான் தெரியப்படுத்தினேன். என் கணவனை இப்போதுதான் கொலை செய்ய தகுந்த நேரம். நீ அவனை ஏதாவது செய்தாலும் கூட மழை பெய்வதால் எந்த விதமான தடயமும் கிடைக்காது. அதனால் என் கணவனை நீ அடித்து கொன்றுவிட்டு விபத்து போல செட்டப் செய்துவிடு. என் கணவன் இந்த பகுதியில் தான் வருவார், இந்த நேரத்தில் தான் வருவார் என அவருக்கு துல்லியமாக என் கணவன் எங்கு வருவார், எப்போது வருவார் என நேரத்தை குறித்து நான் தினேஷிடம் தெரிவித்தேன். அவனும் அவனுடைய இரண்டு நண்பர்களையும் அழைத்து கொண்டு கையில் இரும்பு ராடுடன் நான் சொன்ன அந்த இடத்தில் என் கணவனுக்காக இரவு காத்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் எங்களுக்கு சாதகமாக மழையும் பெய்து கொண்டிருந்தது. நாங்கள் திட்டமிட்டது போலயே, நாங்கள் நினைத்தது போலவே என் கணவனும் காய்கறி மளிகை ஜாமானை வாங்கி கொண்டு பைக்கில் டூ வீலரில் அந்த வழியாக நான் சொன்ன அந்த பகுதிக்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது சிவகுமார் வருவதை பார்த்த தினேஷும் அவருடைய நண்பர்களும் அவரை வழிமறித்தார்கள். அப்போது தினேஷ் என் கணவனுடன் நைஸாக பேசிக்கொண்டிருக்க பின்னால் வந்த அவருடைய மற்றொரு நண்பர் இரும்பு ராடால் அவருடைய ஹெல்மெட்டில் ஓங்கி அடித்தார். அடித்த வேகத்தில் ஹெல்மெட் சுக்குநூறாக நொறுங்கியது. அதன் பிறகு என் கணவனின் தலையிலேயே ஓங்கி ஓங்கி அடித்து அவரை அங்கேயே துடிக்க துடிக்க கொலையும் செய்தனர். அதன் பிறகு என் கணவனை சாலையோரமாக படுக்க வைத்துவிட்டு அவர் யாரோ கார் வந்து மோதி அவர் விபத்தில் இறந்தாது போல அங்கு செட்டப் செய்துவிட்டு அங்கிருந்து உடனடியாக கிளம்பிவிட்டார்கள். போகும்போது அருகில் இருந்த ஒரு பள்ளத்தில் தாங்கள் கொண்டு வந்த அந்த இரும்பு ராடையும் தூக்கி வீசிவிட்டு ஓடிவிட்டார்கள். பதட்டத்தில் அவர்கள் இப்படி செய்துவிட்டார்கள். உடனடியாக அந்த பகுதி வந்த மக்கள் சாலையோரமாக ஒருவர் விழுந்து கிடப்பதை பார்த்து உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்தார்கள்.
108 ஆம்புலன்ஸும் சம்பவ இடத்திற்கு வந்து என் கணவனின் உடலை பரிசோதனை செய்தது. என் கணவனோ தலையில் பலமாக அடிபட்டு மூளை சிதறி வெளியே வந்து அவர் சம்பவ இடத்திலேயே இறந்து கிடந்தார். அதன் பிறகு அவருடைய உடலானது அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த தகவலை அறிந்து உடனடியாக போலீசாரும் மருத்துவமனைக்கு சென்றார்கள். அங்கு சென்று போலீசார் என் கணவனின் உடலை பார்க்கும்போது என் கணவனின் தலையில் மட்டுமே அடிபட்டிருந்தது. அவருடைய உடலில் எந்த பகுதியிலும் அடிபடவும் இல்லை. இதனால் இது கண்டிப்பாக விபத்தாக இருக்காது, யாரோதான் திட்டமிட்டு இவரை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் என போலீசாருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு போலீஸ் டீம் உடனடியாக சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து சோதனை செய்தார்கள். அப்போது ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்ட பைக்குக்கும் எந்தவிதமான சேதாரமும் இல்லை. விபத்தாக இருந்தால் அந்த அடிப்பட்ட அந்த நபருக்கு பல இடங்களில் உடலில் அடிபட்டிருக்கும். அதே சமயத்தில் பைக்கும் சேதமாகியிருக்கும். ஆனால் பைக்கில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. அவருடைய ஹெல்மெட் மட்டுமே உடைந்திருக்கிறது. அப்படியென்றால் மர்ம நபர்கள் யாரோ அவரை வழிமறைத்து அவர் ஹெல்மெட் அடியும் போதே அவருடைய தலையில் கண்டிப்பாக இரும்பு போன்ற ஏதோ ஒரு ஆயுதத்தால் தாக்கியிருக்க கூடும் என்றும் போலீசார்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் போலீசார் சுற்றி ஏதாவது இரும்பு ராடு கிடைக்கிறதா என தேடியும் பார்த்தார்கள். அப்போதுதான் தினேஷ் என் கணவனை கொன்றுவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு சென்ற இரும்பு ராடையும் போலீசார் கைப்பற்றினார்கள். அதன் பிறகு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனையும் முடிந்தது. அந்த சமயத்தில்தான் என்னுடைய கணவனின் உறவினர்கள் காவல் நிலையத்துக்கு சென்று என் கணவனின் சாவில் மர்மம் இருப்பதாகவும், எங்களுக்கு அவருடைய மனைவியான ராமாயி மீதுதான் பலத்த சந்தேகம் இருப்பதாகவும், கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் அவர்கள் வீட்டில் கள்ளக்காதல் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் நடந்ததாகவும், அது தொடர்பாக காவல் நிலையம் வரை சென்று அந்த பிரச்சனையை சமாதானம் செய்ததாகவும், அவருடைய கள்ளக்காதனை கம்பத்தில் கட்டி வைத்து சிவகுமார் மனைவியின் கள்ளக்காதனை அடித்ததாகவும், அதனால்தான் அவர்களே ஏதோ திட்டமிட்டு மர்மமான முறையில் இவரை தீர்த்து கட்டியிருக்க கூடும் எனவும் என்னுடைய கணவனான சிவகுமாரின் உறவினர்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். இதனால் போலீசாரின் சந்தேக பார்வை முழுவதும் என் பக்கம் திரும்பியது. அதன் பிறகு போலீசார் என்னிடம் விசாரணை மேற்கொண்டனர். நான் முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்க என் மீது போலீசாருக்கு பலத்த சந்தேகமும் ஏற்பட்டது. அந்த சமயத்தில் போலீசார் என்னை காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களின் பாணியில் விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் என்னுடைய செல்போனை கைப்பற்றி ஆய்வும் செய்தனர். அப்போதுதான் என் கணவன் கொலை செய்த அன்று நான் ஒரே ஒரு நம்பருக்கு ஃபோன் செய்திருந்ததும், அந்த நபருக்கு தான் நான் அடிக்கடி ஃபோன் செய்திருந்ததும் போலீசாரின் விசாரணையில் கண்டுபிடித்து விட்டனர். அதன் பிறகு யார் இந்த நபர், என்ன ஏது என்று என்னிடம் விசாரிக்க நான் என் கள்ளக்காதலன் குறித்து அனைத்து தகவலையும் சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்ல, என் கணவன் இங்குதான் வருவார் என்று நான் தான் துல்லியமாக ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததையும் நான் போலீசாரிடம் வாக்குமூலமாகவும் அளித்தேன். இதன் அடிப்படையில் விசாரணையின் முடிவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்தனர். அதன் பிறகு என்னுடைய கள்ளக்காதலான சந்தோஷ் மற்றும் அவருடைய நண்பரான அண்ணாமலை ஆகிய இருவரையும் அதிரடியாக கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய தினேஷையும் வலைவீசி தேடி வருகிறார்கள்.